தளபதி விஜய் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவர். தமிழையும் தாண்டி இந்திய அளவில் வசூல் சக்கரவர்த்தியாக வலம் வருகின்றார். தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகும் கோட் திரைப்படத்தில் நடித்து வருகின்றார் விஜய். இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இதையடுத்து செப்டம்பர் மாதம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இப்படம் திரையில் வெளியாக இருப்பதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டது. இதைத் தொடர்ந்து விஜய் தன் கடைசி படமான தளபதி 69 திரைப்படத்தில் நடிக்க இருக்கின்றார். விஜயின் கடைசி திரைப்படமான தளபதி 69 திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் இருந்து வருகின்றது. அந்த வகையில் தற்போது தளபதி 69 திரைப்படத்தை எச் வினோத் இயக்க உள்ளதாக தகவல்கள் வந்தன. இந்த தகவல் கிட்டத்தட்ட உறுதியான நிலையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கின்றது. அநேகமாக விஜயின் பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி தளபதி 69 படத்தின் அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் விஜய் இதுவரை பல இயக்குநர்களுடன் கூட்டணி அமைத்துள்ளார். ஆனால் ஒரு சில இயக்குநர்களுடன் விஜய் இணைந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்பதுதான் ரசிகர்களின் எண்ணமாக இருந்து வருகின்றது. அப்படி ஒரு காம்போ தான் விஜய் சுந்தர் சி. கமர்ஷியல் காமெடி படங்களை இயக்கி தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ளார் சுந்தர் சி. ரஜினி, kamal, ajith என பல முன்னணி இயக்குநர்களை வைத்து படம் எடுத்த சுந்தர் சி விஜய் வைத்து மட்டும் இதுவரை படம் எடுக்கவில்லை. இதற்கு முன்பு இவர்கள் இருவரும் இணையும் வாய்ப்பு அமைந்திருந்தாலும் ஏதோ சில காரணங்களால் அந்த வாய்ப்பு தவறி போயுள்ளது. இதை பற்றி சுந்தர் சி பல முறை பேட்டிகளில் பேசியுள்ளார். இந்நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு சுந்தர் சி விஜயை சந்தித்து ஒரு கதை சொன்னதாகவும் அப்போது நடந்த சம்பவம் பற்றியும் சுந்தர் சி பேசியுள்ளார். அவர் கூறியதாவது, சில ஆண்டுகளுக்கு முன்பு விஜயிடம் ஒரு கதை சொன்னேன். முதல் பாதியை கேட்டுவிட்டு சூப்பர் என கூறி கை கொடுத்தார் விஜய். ஆனால் இரண்டாம் பாதி அவருக்கு பிடிக்கவில்லை. எனவே கதை பிடிக்கவில்லை என கூறிவிட்டார். உடனே நான் இந்த கதையை படமாக எடுத்து ஹிட்டாக்கி காட்டுகிறேன் என இருந்தேன். ஆனால் விஜய் கணித்ததை போலவே இரண்டாம் பாதி ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை. அதன் காரணமாக அப்படம் தோல்வியை சந்தித்தது. ஆனால் அப்படத்தின் பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை என்றார் சுந்தர் சி. அதன் பிறகு உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம், அன்பே சிவம், வின்னர் என தொடர் வெற்றிகளை குவித்து வந்தார் சுந்தர் சி. அதன் பிறகு நடிப்பில் ஆர்வம் கொண்ட சுந்தர் சி ஹீரோவாக பல படங்களை நடித்தார். பின்பு சில காலம் இடைவெளிக்கு பிறகு கலகலப்பு என்ற படத்தின் மூலம் மீண்டும் இயக்குநராக களமிறங்கி வெற்றி கண்டார் சுந்தர் சி. அதைத் தொடர்ந்து ஒரு பக்கம் இயக்கம், ஒரு பக்கம் நடிப்பு, தயாரிப்பு என சம பிஸியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் சுந்தர் சி நடித்து இயக்கிய அரண்மனை 4 திரைப்படம் திரையில் வெளியாகி வெற்றி நடை போட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாக தமிழ் சினிமாவில் எந்த ஒரு படமும் ஹிட் ஆகாத நிலையில் அரண்மனை 4 திரைப்படம் மீண்டும் ரசிகர்களை திரையரங்கில் அழைத்து வந்துள்ளது. இந்நிலையில் அரண்மனை 4 படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் பிஸியாக இயங்கி வரும் சுந்தர் சி சில ஊடகங்களுக்கு பேட்டிகள் கொடுத்து வருகின்றார். அந்த பேட்டியில் பல விஷயங்களை சுந்தர் சி வெளிப்படையாக பேசி வருகின்றார். அந்த வகையில் அருண் விஜய் நடிப்பில் சுந்தர் சியின் இயக்கத்தில் வெளியான முறை மாப்பிள்ளை என்ற படத்தை பற்றி சுந்தர் சி பேசியதுதான் இணையத்தில் வைரலாக போய்கொண்டிருக்கிறது. முறை மாமன் படம் ஹிட்டான பிறகு சுந்தர் சி கமிட்டான திரைப்படம் தான் முறை மாப்பிள்ளை. அருண் விஜய் ஹீரோவாக நடித்த இப்படத்தை தான் இயக்கவில்லை என்றும் இயக்குநராக என் பெயரை மட்டும் போட்டுக் கொண்டார்கள் என சுந்தர் சி கூறியுள்ளார். முறை மாப்பிள்ளை படத்தை இயக்கும் போதுதான் எனக்கு உள்ளத்தை அள்ளித்தா படத்தை இயக்கும் வாய்ப்பு வந்தது.
ஏற்கனவே நான் உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் தான் கமிட் ஆகியிருந்தேன். அதுதான் என் இரண்டாவது படமாக இருந்தது. ஆனால் அப்படம் துவங்க தாமதமானதால் முறை மாப்பிள்ளை படத்தை இயக்கலாம் என முடிவெடுத்தேன். ஆனால் இரண்டு படங்களும் ஒரே நேரத்தில் துவங்குவதாக இருந்ததால் தவிர்க்க முடியாத காரணத்தால் உள்ளத்தை அள்ளித்தா படத்தை இயக்கச் சென்றேன்.